மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, அதே போல கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்ப நல்ல கனி கொடுக்கிற நல்ல ஒரு மரமாக நாம் இருக்க வேண்டும். நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அது அக்கினியிலே போடப்பட்டு அது எரிக்கப்பட்டு போகும். அப்ப நாம் நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் இன்னும் நாம் இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக நம்மளை சுத்தம் செய்கிறவராக அவர் இருக்கிறார். அப்ப கனிகள் என்பது என்ன அப்படி சொல்லி பார்த்தோம் என்றால், அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட ஒன்பது கனிகள் மீது கர்த்தர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். இந்த கனிகளை நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிறவராக அவர் இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட கனிகளை நாம் தேவனுக்காக நாம் கொடுக்கும்போது கர்த்தர் நம்மேல் பிரியமுள்ளவராய் அவர் இருக்கிறார். நாம் கெட்ட கனிகளை கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. கெட்ட காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. பாவ காரியங்களில் நாம் ஈடுபடுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்காய் நல்ல காரியங்களை நாம் செய்வோம். நல்லவைகளை நாம் செய்யும்போது நல்ல காரியங்களை நாம் அறுக்க முடியும். ஆகவே கர்த்தருக்காக நாம் நல்ல காரியங்களை செய்வோம். அப்பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.